இது கட்டி வாசிச்சோம்னா சவுண்டு வரும்.
ஓ,
இல்லைன்னா சவுண்டு இல்லை.
சவுண்டு வராது. ஓ, கையில் வாச்சா அந்த சவு- சத்தம் வராது.
ஆ, வர வர இது இது இருந்தால்
ஓ, ஆ,
நட தண்ணி பார்க்குறேன்.
சரிப்பா.
நீங்கள் எல்லாருமே கரகாட்டக்காரன் படம் பார்த்துருப்பீங்க. அந்த திரைப்படத்தில் பார்த்தீங்கன்னா கவுண்டமணி செந்தில் வந்து நாதஸ்வரம் தவுளு இது ரெண்டுமே அடிச்சுட்டு இருப்பாங்க. அந்த படம் வந்து மிகப்பெரிய ஒரு ஹிட்டுங்க. அந்த ஒரு நாதஸ்வரம் தவுளு வாசிக்கக்கூடிய அந்த தொழில் வந்து நலிவடைஞ்சிட்டு வந்துட்டு இருக்கு. நீங்கள் திருமண விழாக்கள்லாம் பார்த்தீங்கன்னா கெட்டி மேளம் கெட்டி மேளம் கெட்டி மேளம்னு சொல்லிட்டு ஐயர் சொல்லுவார். அந்த கெட்டி மேளம் முழங்கி அந்த நாதஸ்வரத்தை வா வாசிச்சா மட்டும்தான் கழுத்தில் வந்து தாலியே ஏறும். அந்த நலிவடைந்த ஒரு தொழிலை பற்றி நம்ம இன்னைக்கு பார்க்க போகிறோங்க. இந்த வீடியோ ஸ்கிப் பண்ணாதீங்க. அந்த ஒரு கலைஞர்களை வந்து இது வரைக்கும் நீங்கள் எந்த ஒரு சேனல்லையும் அதிகமாக நீங்கள் பார்த்துருக்க வாய்ப்பு இல்லை. நம்ம சேனலில் பார்க்க போகிறீங்க. உள்ளே வாங்க, கிளியராக பார்க்கலாம். ஐயா வணக்கங்க. உங்கள் பேருங்க ஐயா?
ராமசாமி.
உங்கள் பேருங்க ஐயா?
என் பேர் ரங்கனு.
என்ன தொழில் பண்ணிட்டு இருக்கீங்க?
ஆ,
என்ன தொழில் பண்ணிட்டு இருக்கீங்க?
இதேதான்
இதே தொழில் தான்.
நீங்கள் எத்தனை வருஷமாக அந்த அதுக்கு பேர் என்னங்க ஐயா? நீங்கள் அடிக்கிறது பேர்?
நாங்கள் பத்து இருபது
வாதி கேட்டு.
ஆ, வாதிகாரரு.
இருபது.
ஆ, வாதிகாரரு.
ஆ,
ஆ, வாதி அடிக்கிறீங்கல்ல, எத்தனை வருஷமாக பண்ணிட்டு இருக்கீங்க?
ம்,
இதா இது பத்து இருபது முப்பது வருஷமாக இருக்குது.
ம், ஆ, முப்பது வருஷமாக பண்ணிட்டு இருக்கீங்களா?
ம் ம்
அதை அடிக்கும்போது உங்களுக்கு எப்படி கற்றுக்கிட்டீங்க இந்த தொழிலை?
வேற ஒருத்தர் இடத்துல கத்துதுங்க.
ஆ, எப்படிங்க ஐயா?
வேற ஒருத்தர்கிட்ட கத்துத்தான் அதை பண்ண முடியும்.
ஆ, ஓ, நம்ம பண் ஆ, ஓ, குரு இருக்கார்.
எங்கன்னு குரு இருக்கார், குரு இருக்கார்.
அது எப்படி நீங்கள்?
நாங்கள் எந்த தொழில் விட்டு எங்கேயும் போக மாட்டோம்.
ஆ,
இதுக்கு போவோம், கரகாட்டத்துக்கு போவோம், அப்புறம் கோயில் விஷயத்துக்கு போவோம், கம்பத்தாட்டத்துக்கு போவோம்,
ம், ஆ ஆ
கல்யாணம், அப்புறம் கும்பாபிஷேகம், இதெல்லாம் போவோம்.
ஆ.
இது வந்து எங்கள் ஐயா பண்ணிட்டு இருந்தார்.
ஆ. ஆ.
எங்கள் ஐயா அந்த ஒரு குரு கிட்ட கத்தார்.
ம்.
ரெண்டாவது அந்த ஐயா வந்து எனக்கு கற்றுக் கொடுத்தார் இந்த தொழிலை.
ம், ம், ம். ம்.
இப்போ நான் ஒரு நாலு அஞ்சு பேருக்கு கற்றுக் கொடுத்துருக்கேன் இதைய.
ஓ. ஆ.
அப்புறம் இதில் வந்து பார்த்தீங்கன்னா இன்னொ இன்னொரு நாயனம் இருக்குதுங்க, அது கோயிலுக்கு வாசிக்கிறது.
ம்.
இது வந்து கல்யாணத்துக்கு வாசிக்கிறது. இப்படி நாங்கள் ஒரு நாற்பது, நமக்கு நாற்பது எழுபத்தஞ்சு ஆச்சுங்க ஏஜ்.
ம்.
ஒரு நாற்பது வருஷமாக தொழில் செய்கிறேங்க.
இப்போ தொழிலை கற்றுக்கும் போது ஆர்வம் இருந்தால் தான் கற்றுக்க முடியுங்களா?
ஆமாங்க, யாரும் இல்லைன்னா கற்றுக்கவே முடியாது.
ஓ.
எத்தனையோ பேர் கற்று கற்று பாதியில் விட்டுவிட்டு போயிருக்காங்க.
ஓ.
நாங்கெல்லாம் இதை க கடை பிடிச்சிட்டோம். அப்படியே இருக்கணும், அப்படியே நம்ம தப்பனுக்கு இருந்தது, தா தாத்தனுக்கு இருந்தது, நம்மளும் விடக்கூடாது அப்படிங்கிறதுக்காக இப்படியே நாங்கள் பண்ணிட்டோம்.
ஆ. ம். ம். ஓ. இப்போ நீங்கள் இந்த வாசிக்கிறீங்கல்ல, மூச்சு விடாமல் அதை வாசிக்கிறீங்க.
ஆமாம்,
அது அது எப்படிங்க? அந்த பயிற்சி இருந்தால் தான்.
பயிற்சி இருந்தால் தான் அந்த இது வரும்.
ஆ.
அந்த மூச்சு வந்து அடக்க அடக்க முடியாது.
ஆ.
அது வந்து கரெக்டாக நாம் அந்த மூச்சு விட்டு அந்த தீபாவளிக்கு அந்த நாயனத்துக்கு எந்த ஜுரம் பேசுது எந்த ஜுரம் பேசாது அப்படிங்கிறதெல்லாம் இதில் வந்து ஒரு ஏழு வார்த்தை இருக்குங்க.
ஆ. ஆ. ம். ஆ.
ஏழு ஜுரங்கள் அதில் இருக்குது.
ம்.
சரி கம பத நிச சனி தப்ப மகா ரிஷ, சரி கம பத நிச சனி தப்ப மகா ரிஷ, இந்த ஏழு சொல்லுகளை வந்துங்க ஏற்ற இறக்கத்தில் கொடுக்கணும்.
ஆ.
ச ச ச தி ரி ரி அப்படிங்கிற மாதிரி இது அந்த ஏழு ஜுரத்துலையுமே கொண்டு வந்தால் மட்டும்தான் இப்படி இந்த பாருங்க இப்படியெல்லாம் வாசிக்கிறது அந்த இனிமை கிடைக்காது.
ம்.
உட்கார்ந்து ஒரு இடத்துல
ஏனுங்க டீ வாங்க.
ம்.
வெறுங்க
அவர் போட்டு நீங்கள் சொல்லுங்க ஐயா.
போங்க வந்து ஒரு இடத்துல உட்காந்து கரெக்டாக வாசிச்சோம்னா அந்த இனிமை வரும்.
ம். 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 ம்.
இதில் ரெண்டு டபுள் செட்டுன்னு பேருங்க.
ம்.
இப்போ இப்போ மாப்பிள்ளை வீட்டுக்கு ஒன்று போயிருக்காங்க, இப்போ நாங்கள் பொண்ணு வீட்டுக்கு நாங்கள் வந்துருக்கோம்.
ம். ம்.
இனி மண்டபத்தில் போய் ரெண்டு ஜோடியாக சேர்ந்தோம்னா இதனுடைய கலை வேறையாக இருக்கும்.
ம். ம், ம், ம்.
டீ
அதனால் வாங்கிட்டு வந்துருங்க அப்படியா.
ம்.
போதும் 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 வாங்க, போதுங்க.
ரெண்டு வரேன் நான்.
நீங்கள் சாப்பிட்றீங்களா?
ஏனுங்க டீ கூப்பிட போங்க.
ம்.
டீ வேண்டாமா?
இல்லை, நான் டீ சாப்பிட மாட்டேங்க. நான் டீ சாப்பிட மாட்டேங்க.
சாப்பிட மாட்டீங்களா?
நான் டீ சாப்பிட மாட்டேங்க.
இந்தா
போதும் போதும்.
டீ சாப்பிட்றது இல்லையா எப்பவுமே?
ஆஹா, எப்பவுமே சாப்பிட்றது இல்லைங்க. உட்காருங்க உட்காருங்க.
நம்ம ஊர் கண்ணு, நம்ம ஊர்.
இதே ஊர் தாங்க ஐயா. இப்போ நான் வந்து என்னன்னா, இந்த தொழிலை வந்து இப்போ இருக்கக்கூடிய தலைமுறை யாருமே கற்றுக்கிறது இல்லைங்களா? ம்.
இது வந்து இப்போ இருக்கிறவங்க எல்லாம் போகிற யாருமே விரும்புறது இல்லைங்க.
ஆஹா.
ஆ ஆ, ஆ.
நாங்கள் இந்த பழைய ஆளுங்க மட்டும்தான் இப்போ இதை வச்சு ஒர்க் பண்ணிகிட்டு இருக்கோம்.
ஓ.
இது இப்போ இருக்கிறவங்கெல்லாம் சொன்னோம்னா அதெல்லாம் என்ன தொழில், ஒரு மாதிரி பேசுவாங்க, ஒரு மாதிரி சொல்லுவாங்க அப்படிங்கிற மாதிரி அதை வந்து அச்சப்படுறாங்க.
ம்.
நாங்கெல்லாம் அதை அச்சப்படாமல் அடி வாங்கியிருக்கிறோம். அதாவது மொழி மொழியாக அடி வாங்கியிருக்கோம்.
அப்பா கிட்ட, ஐயா உங்களோட குருநாதர் கிட்ட.
அப்பா ஐயா அவங்க கற்றுக் கொடுக்கும்போது ஏ இந்த விரலை எடுக்கணும்னா இதுதான் எடுக்கணும், இந்த ரெண்டாவது இது வேற எடுக்கக்கூடாது அப்படிங்கிற மாதிரி தான்.
ஆ ஆ ஆ. ம்.
சாண சாதா வரணும், ரீனா ரீதா வரணும், கானா காதா வரணும் அப்படிங்கிற மாதிரி இந்த ஏழு ஜனங்களுக்கு கற்றுக் கொடுத்தா மட்டும்தான் அது
ம். இது கத்துக்கும் போது இப்போ வந்து நீங்க உங்க தலைமுறையெல்லாம் அழிஞ்சிருச்சுன்னா யாருமே இது இருக்க மாட்டாங்களா ஐயா?
விரும்ப மாட்டாங்க.
ஆ.
இருக்காது இருக்காது இருக்காது.
ஆ, யாருமே. ஓ, இது ஒரு கலை.
கலைங்கிறது வந்து சங்கீதம் அப்படிங்கிறது அவர் கற்றுக் கொடுத்தவர் சொன்னாருங்க.
ஆ. ஆ. ஆ.
இதெல்லாம் வந்துங்க ஐயா எல்லாருமே கற்றுக்க முடியாது, ஆர்வம் இருந்தால் மட்டும்தான் இதை கற்றுக்க முடியும் அப்படின்னு அவர் சொல்லி தந்தார்.
சரிங்கய்யா.
இது வந்து கடைபிடிச்சோம்னா காலை அஞ்சு மணிக்கு எழுந்து அவர் சொல்லி கொடுத்து எல்லாம் முடித்து குருவாக கொடுத்து அனுப்பிடுவார். காலை அஞ்சு மணிக்கு எழுந்து இது ஒர்க் பண்ணணும்.
ஓ.
மாலை எந்த நேரத்தில் பார்த்தாலும் ஒரு ஏழு மணிக்கு ஆரம்பிக்கணும். அப்போ தான் இது கற்றுக்க முடியும்.
கத்துக்க முடியும்.
அதாவது இது நம்மளால் முடியாதுங்கிறது தெரிஞ்சு போச்சு, ஒன்று வயசாயிடுச்சு.
ம். ம்.
அதனால் இது எழுதி போட்டு கவர்மெண்ட்டில் ஏதாவது நம்மளுக்கு ஏதாவது செய்வாங்களா அப்படிங்கிற மாதிரி சிலர் வாங்கியிருக்காங்க.
ம். ம்.
அந்த மாதிரி நாம் ஒன்று செஞ்சுக்கலாமா அப்படிங்கிற மாதிரி எல்லாம் அவார்டு வாங்கியிருக்கேன்.
ம். ம். ம்.
அவார்டெல்லாம் வாங்கி எல்லாம் இருக்குது வீட்டில்.
சரிங்க. நீங்க கரகாட்டக்காரன் படம் நாங்கெல்லாம் பார்த்துருக்கோம்.
ஆ
அதுல கவுண்டமணி செந்தில் வந்து தபலா வாசிப்பாங்க, ச- நாதஸ்வரம் இது பண்ணுவாங்க, பார்த்துருப்பேன்.
ஆமாம், இது இது இதில் கொஞ்சம் ஜனங்களை பார்த்துருப்பீங்க. அதில் எல்லாம் வே இதெல்லாம் வாசிருக்காங்க.
ஓ.
சிவாஜி கணேசன், ஜெமினி கணேசன் இவங்கெல்லாம் வாசி தில்லாடம்மா.
ம். நான் தில்லானா மோகனாம்பாள். ஆ.
நாங்கள் வேண்டிய இடத்துல வாசிருக்கோம்.
ஓ.
இப்போ இதுக்கு எவ்வளோ ஒரு கல்யாணத்துக்கு நீங்கள் எவ்வளோ அமௌண்ட்டு நீங்கள் சார்ஜ் பண்ணுறீங்க ஐயா?
இது வந்து இவங்களதெல்லாம் வந்துங்க ஒரு இருபது ரூபா கொடுப்பாங்க ரெண்டு செட்டுக்கு.
ஓ, இருபது ரூபா. ரெண்டு நாள் நீங்கள் வாசிக்கணும்.
ரெண்டு நாள்.
ஓ.
அது இந்த இவங்களுக்கெல்லாம் இன்னொரு முறை இருக்கு.
ம்.
முகூர்த்தம் முடிஞ்சு பொண்ணு வீட்டுக்கும் வரணும், மாப்பிள்ளை வீட்டுக்கும் போகணும்.
ம். ஓ.
வேறு கேஸ்ட்டுக்கெல்லாம் இருந்தாங்கன்னா மாப்பிள்ளை வீட்டில் கொண்டு போய் பொண்ணு மாப்பிள்ளை விட்டால் முடியும்.
ஆ. ஆ.
இவங்களுக்கெல்லாம் இங்கே பொண்ணு வீட்டுக்கும் வரணும், அங்கேயும் போகணும்.
ஓ. ஓ, ரெண்டு வேலை இருக்குது.
ரெண்டு, இதில் ரெண்டு வேலை.
கெட்டி மேளம், நாதஸ்வரம் இதை வந்து எப்படி எத்தனை ஆண்டுகளாக வந்து இந்த தொழில் பண்ணுறாங்க அப்படிங்கிற ஒரு தகவல் வந்து நீங்கள் இன்றைக்கி பார்த்து தெரிஞ்சுக்கிட்டீங்க. தொடர்ந்து நம்ம சேனலை பார்க்கணும்னு விருப்பப்பட்டீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிங்க, நோட்டிஃபிகேஷன் கிளிக் பண்ணிங்க. டில் then bye from உங்கள் சிவா. நன்றி, வணக்கம்.